இந்த வீடியோ என்னைக்கு சோசியல் மீடியால போட முடியுதுன்னு தெரியல. ஏன்னா என்னோட சோசியல் மீடியா பேஜ் ஒண்ணு லாக்ல இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள் உண்மை தன்மையை சொல்வது கூட தவறா இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில தான் லாக் ஆச்சு. அதனால அது ரிலீஸ் ஆனாதான் இனி போட முடியும், இல்ல போட முடியலையான்னு தெரியல. இந்த பதிவை நான் கொடுக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நேம் போர்டு, அதாவது பேர் பலகைகள் தமிழ்ல ஒரு கடையில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா நகராட்சிகள்ல இருந்து ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. நகராட்சி நிறைவேற்றல, யாரோ நிறைவேற்றி இங்க என்னன்னா ஒவ்வொரு பஞ்சாயங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா பண்ணணும்னு. முதல் விஷயம் நான் என்ன கேட்கேன்னா, இது தமிழ்ல பேர் பலகை வைக்கணும்னு அவங்க கொண்டு வந்த விஷயம் என்னன்னா வரவேற்கத்தக்கதான், தமிழ்நாட்டுல தமிழ்ல வைக்கணும். ஏன் இந்த விஷயத்த முதல்ல என்னன்னா ஒரு கடைக்கு அப்ரூவ்டு கொடுக்கும் போதே ஏன் இதை கொண்டு வரல? ஒருவேளை திடீர்னு நீங்க தீர்மானம் எடுத்தீங்க, ஓகே தான். ஒரு காலகட்டத்துல பார்த்தா கடைகள் வச்சு தொழில் பண்ணவங்க எல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு மேல லாபம் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தொழில்களும் நலிவடைந்த நிலையில இருக்குது. ஏன்னா முந்தி ஒரு மெயின் பஸ் ஸ்டாப்ல நீங்க பாத்தீங்கன்னா கூட ஒரு கடை வாடகை எடுக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சா யாராவது காலி பண்ணும் போதுதான் கிடைக்குது. இன்னும் பார்த்தா அவ்வளவுமே காலியா தான் கிடக்குது. இது ஏன்னு பார்த்தா லாபங்களும் இல்லை, அதுக்கான ஒரு இது இல்லாதனால. இந்த சூழ்நிலையில சிலவங்க ஒரு பேர் பலகைன்னு உள்ளது என்னன்னா லைட்டிங் போர்டோட நியான் ஒர்க் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வைக்க ஒரு போர்டுக்கு 25,000த்துல இருந்து 2.5-3 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலைகள்ல அதை திடீர்னு என்னன்னா தமிழ்ல மாத்தணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சும்மா மேல நீங்க யோசிப்பீங்க, அவன் 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட ஒரு பேனர்ல சும்மா தமிழ்லயே கடை பேரை எழுதி வைக்கலாமே, அப்படி பண்ணலாமே. இன்னைக்கு ஒரு கடைக்கு பொருள் வாங்க போற யாரா இருக்கட்டும், வேணா என்ன என்னோட கடையில என்ன லைட்டிங் இருக்கு, இந்த லைட்டிங்கோட இருக்க ஒரு கடையா இருக்கட்டு, இல்ல ஒரு பெட்டி கடையா இருக்கட்டு, அதுக்கு வேல்யூ என்னவா இருக்குன்னு உள்ள யோசிச்சுக்கோங்க. ஏன்னா என்னோட கடையே என்னன்னா, அந்த கடை நீங்க பாத்தீங்கன்னா மொபைல் கடை ஒரு சின்ன கடையா தான் இருக்கு. குறிப்பிட்ட ஒன்னு ரெண்டு பேர் இல்லைன்னா அந்த கடைக்கு வர்றது கூட அவங்களோட எண்ணம் என்னன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு. ஒரு கடையில பொருள் இருக்குது, எல்லாமே இருக்குது, மரியாதை இருக்குது, அது முக்கியம் கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்ட், ஸ்டாண்டர்ட்னா அவங்களோட எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில ஒரு கடை இருந்தாதான் உள்ள மக்கள் வரணும்னு நிறைய பேர் எதிர்பார்க்கும் போது பேர் பலகை மட்டும் சும்மா ஒரு இதுல பேனர் அடிச்சு ஒட்டி வச்சிருக்கும் போது அது எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னு யோசித்துக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா, நியான் போர்டுல லைட்டிங்கோட அழகா அட்ராக்டிவா அங்கிட்டு வரும்போதே, அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வரும்போதே பெரிய சூழ்நிலையில வச்சிருக்க போர்டை வச்சுட்டு திரும்ப இன்னொரு போர்டு வைக்கணும் அப்படின்னு உள்ள சூழ்நிலைகள் வரும்போது எப்படி அவங்களால அடுத்தது திரும்ப என்னன்னா ஒரு 1 லட்சம் ரூபாயை செலவு பண்ண முடியும்னு உள்ளது பெரிய கேள்விக்குறியா இருக்குது. முதல் விஷயம். அப்புறம் இது தமிழை வளர்க்கணும்னு உள்ள எண்ணத்துல பண்றாங்களா, இல்ல நம்ம மக்களுக்கு படிப்பறிவு கிடையாது, சில இது இங்கிலீஷ்ல உள்ளது வாசிக்க தெரியாதனாலன்னு பண்றாங்களான்னு உள்ளது தெரியல. தமிழ் வளர்க்கணும்னு உள்ள எண்ணத்துல பண்றாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீ SRE Sri இதை எழுதும் போது எப்படி எழுதுவாங்க? எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த மாதிரி ஒரு இதுலதான் எழுத முடியும். அது உண்மையில தமிழ் எழுத்தா? அது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப அது என்னன்னா ஒரு வடமாநில எழுத்து தான் எழுது. ஏன்னா நமக்கு தமிழ் மொழியில உள்ள எழுத்துன்னு பாத்தீங்கன்னா 247 எழுத்து தான் இருக்கு. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, மொத்தம் 247 எழுத்து இருக்கு. இந்த 247 எழுத்தும் பத்தாம வடமொழி எழுத்த உள்ள என்னன்னா சில வார்த்தைகளுக்கு வேண்டி ஆங்கில வார்த்தையை இது பண்றதுக்கு வேண்டி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்ப என்னோட கேள்வி, இதை இப்ப என்னன்னா வடமொழி எழுத்தா அவங்க போர்டுல எழுதலாமா, இல்ல என்னன்னா ஸ்ரீ இச்சீரி இப்படிதான் எழுதணுமா? அதை ஒரு ஆளால வாசித்து இது பண்ண முடியுமா அப்படின்னு உள்ளதான் ரெண்டாவது விஷயமான கேள்வி. இன்னும் கூட தமிழ் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே தான், தமிழ்நாட்டுல இருந்துட்டு நம்ம தமிழை ஒதுக்க கூடாது. ஆனா என்னன்னா அதை வரவேற்கணும். ஆனா தமிழ் தமிழ்னு அது கண்டிப்பா வேணும்னு கொடுக்கிற நீங்க தமிழ் படிச்சவங்களுக்கு உரிய முன்னுரிமை கொடுத்திருக்கீங்களான்னு உள்ளது முதல் யோசிக்க வேண்டியது. இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிய மக்கள்ல பகுதி பேரு தமிழ்ல படிச்சவங்களா தான் இருக்கான். ஒரு ஆங்கிலத்துல படிச்சவன்னா ஏதாவது ஒரு இடத்துல போயாவது வேலை பார்க்க முடியுது, தமிழ்ல படிச்சவங்களுக்கு வேலை பார்க்க முடியல. அப்படின்னா தமிழ் படிக்காதுங்க நான் சொல்லல, படிக்கவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்திருந்தா இந்த பிரச்சனைகளே இருந்திருக்காது. முதல் விஷயம் மட்டும். ஏன்னா நானும் தமிழ்ல படிச்சவன் தான், படிச்சனாலதான் இப்படி ஒரு இடத்துல நான் வேலைக்கு இருக்கேன். வேற வேலைக்கு ஒருவேளை தமிழ்ல படிச்சனால அப்படின்னு சொல்லல, தமிழ்ல படிச்சனால சில இடங்கள்ல வாய்ப்புகள் இல்லாம இருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தா இடையில பிஎல் படிக்கணும் அப்படின்னு உள்ள ஆர்வத்துல என்னோட நண்பர் ஒரு ஆளும் கேட்டிருந்தார். நானும் படிக்கணும் அப்படின்னு உள்ள எண்ணங்கள்ல கொஞ்சம் இடங்கள்ல ஆலோசனை பண்ணேன். அது எப்படின்னு ஆங்கிலத்துலதான் எல்லா இடங்கள்ல இருக்கு, சில இடங்கள்ல தமிழ்ல இருக்கு. ஆனா வேல்யூ இல்லை அப்படின்னு உள்ள வார்த்தை வந்து எனக்கு எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. தமிழில் படிக்கும் போது வேல்யூ இல்லைன்னு உள்ள ஒரு வார்த்தை ஒரு ஆள் சொல்லும் போது அப்ப அதுக்கு என்ன மரியாதைன்னு தான் தெரியல. இப்ப எனக்கு ஆங்கில அறிவு ஓரளவுக்கு தான் இருக்குது. தமிழ்ல படிக்கும் போது தான் என்ன அதாவது புரிஞ்சு படிக்க முடியும். ஆங்கிலத்துலனா காணா பாடம் படிச்சது போலயே இல்ல அரைகுறை படிச்சது போலயே படிக்க எனக்கு பிடிச்ச தமிழ்ல நான் படிக்க ரெடி. ஆனா அதுக்கு அங்க அங்கீகாரம் இல்லாத போது அதை படிச்சு என்ன சூழ்நிலை? அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் ஸ்டடி பண்ணாம நேம் போர்டை மட்டும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியது எப்படின்னு தெரியல. ஏன்னா லாஸ்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நேம் போர்டு மாத்த இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. நேம் போர்டு மாத்த இல்லைன்னா அந்த கடையோட பேர்ல இவ்வளவு ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விதிக்க போறாங்க. இதுதான் சூழ்நிலை. அப்புறம் மக்கள் இப்ப என்னன்னா பாமர மக்களுக்கு எல்லாருக்கும் இப்ப என்னன்னா சிலவங்க சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் எழு போல வாசிக்க தெரியும், நம்மளோட அம்மா அப்பா அவங்களுக்கு ஒரு வெளியில போகும்போது ஒரு நேம் போர்டு வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்க, ஒரு காலகட்டத்துல எல்லாரும் பாக்கெட்ல தான் பணம் கொண்டு நடந்தாங்க, எங்க போகும்போதும் பணத்தை கொடுக்க முடியும். இன்னைக்கு என்னன்னா எல்லாமே ஆன்லைன் பண பரிவர்த்தனைன்னு கொண்டு வந்துட்டாங்க, எல்லாம் ஜிபே விளையாட்டு. ஒரு கடையில போனா கூட சில இடங்கள்ல பார்த்தாச்சுன்னா ரூபா கொடுத்தாச்சுன்னா ஒரு 10 ரூபாய் ஒரு இதுன்னு சொன்னாச்சுன்னா சில்லறை இல்லையான்னு கேட்காங்க. அப்ப அந்த சூழ்நிலையில சில்லறை இல்லாத பட்சத்துல இல்லைன்னா ஜிபேல போடுறீங்களான்னு கேட்கறாங்க. ஜிபேல போடும்போது முதல் விஷயம் என்னன்னா, உங்க அம்மா அப்பாவுக்கு தமிழ் படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி ஜிபே மட்டும் யூஸ் பண்ண தெரியுது? இன்னொன்னு, அந்த இடத்துல ஒரு தடவை ஜிபேல போடுறாங்க போகல, ரெண்டாவது தடவை அவங்க போட்டு போகுது. ஃபர்ஸ்ட் தடவை போயிருக்கா இல்லையான்னு உள்ளதை செக் பண்றதுக்குள்ள நாலேஜ் எல்லா பெற்றோருக்கும் இருக்குதா அப்படின்னு உள்ளதை யோசிக்க வேண்டியது இருக்கு. மூணாவதா கேட்டீங்கன்னா என்னன்னா, இந்த ஜிபே பண்ணணும் இதுதான் உள்ள மாதிரியே கொண்டு வந்து இனி என்னன்னா பணமே இல்லாம இதுலயே நடந்துகிட்டா பெட்டர்னு கொண்டு வர சூழ்நிலையில எல்லா இடத்துலயும் கவரேஜ் இருக்கான்னு உள்ள பாருங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா என்ன, ஏர்டெல், வோடாஃபோன், அதுக்கப்புறம் பிஎஸ்என்எல், ஜியோ, 4 நெட்வொர்க் இருக்கு. இந்த 4 நெட்வொர்க்ஸுமே ஒரே செல்ல போட்டு பாக்கெட்ல கொண்டு நடக்க முடியாது. ஒன்னொன்னுக்கு மாசம் மாசம் ரீசார்ஜ் போட்டு ஒவ்வொரு ஆளும் ஏதாவது ஒவ்வொரு நெட்வொர்க் தான் வச்சிருப்பாங்க. இப்ப ஏர்டெல்னு உள்ள நெட்வொர்க் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் கவரேஜ் இருக்கா? கிடையாது. இப்போ வோடாஃபோன் உள்ளது எல்லா இடத்துலயும் இருக்கா? கிடையாது. பிஎஸ்என்எல் உள்ளது எல்லா இடத்துலயும் இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஜியோ உள்ளதும் எல்லா இடத்துலயும் இருக்கான்னு கேட்டா கிடையாது. அப்ப ஒரு இடத்துல போகும்போது என்னன்னா அவங்களோட அக்கௌண்ட்ல 50,000 ரூபாய் இருக்கு. 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ ஒரு டீ குடிச்சிட்டாங்க, அதுக்கு ரூபா போடணும், இதை பண்ணிட்டு போறாங்க. நெட் இல்ல. அங்க போகும்போது கடைக்காரங்கள்ட்ட உங்க வைஃபை தர முடியுமான்னு கேட்க முடியுமா? என்ன சூழ்நிலையா இருக்குது? நான் இது எதுக்கு சொன்னேன்னா, ஆன்லைன் பரிவர்த்தனைய தரக்குறவாட்டம் எதுக்குன்னு சொல்லல, இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க உள்ள கொண்டு வரும்போது இதையெல்லாம் யோசித்தீங்களான்னு என்னோட கேள்வியா இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் கேட்கிறேன். ஒரு கடை வச்சிருக்கிற ஒரு நபரு அந்த கடையோட எண்ணத்தை எந்த எண்ணத்துல வைப்பாங்க? ஒரு காலகட்டத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, என் கடையில கூட ஈஸி வச்சிருந்தேன். பாவம் சில வயசானவங்க எல்லாம் என்னன்னா ஆன்லைன்ல போய் அது இதுன்னு வாங்கவும் தெரியாது, கடைகளுக்கு தான் வர முடியும், கடைகள்ல உள்ளவங்க அதுக்கான அறிவுரையை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு உள்ள எண்ணத்துல ஒரு கடை நடத்தும் போது ஒரு காலகட்டத்துல நம்மளோட லாபத்துக்கு வேண்டி நடத்தினாலும் கூட ஒரு 30%க்கு மேலேயாவது அடுத்தவங்களுக்கு மேல அக்கறையோடையும் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரிதான் என்னோட கடையில ரீசார்ஜ் வச்சிருந்தேன். அந்த ரீசார்ஜை கடைசி ஏன் ஸ்டாப் பண்ணேன்னா, ரீசார்ஜ் நீங்க போடணும்னா கூட மாசம் இத்தனை சிம் கார்டு விற்க வேண்டியது இருக்கு. அந்த சிம் கார்டு நீங்க விற்கலைன்னா உங்க கடைக்கு ரீசார்ஜ் தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சிம் கார்டு என்னோட கடையில யாரும் வாங்கலைன்னா என்னோட பேர்லயே நான் 3 சிம் கார்டை ஆக்டிவேட் பண்ணி ஒடிச்சு தூர போட வேண்டியிருக்கு. அந்த இழப்பை நம்மளால தாங்க முடியாத சூழ்நிலையில அதை கேன்சல் பண்ணும்போது நம்மளால ஒரு 30% பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றதை பார்க்கும்போது வருத்தமாயிருக்கு. இது எல்லாரும் இந்த நிலையில யோசிப்பாங்களான்னு தெரியல. இதை எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, ஒரு கடை வச்சிருக்கிறவங்கள என்னிலே நான் சொன்னேன் 70% என்னோட லாபத்தை யோசிக்கிறோம், 30% அடுத்தவங்களோட கஷ்டத்தை யோசிக்கிறோம். அப்ப 70% யோசிக்கும் போது ஒவ்வொரு கடை வச்சிருக்கவங்களும் அடுத்தவங்களுக்கு வேண்டிய அந்த கடையை வச்சிருப்பாங்களா, அவங்களுக்கு வேண்டியன்னு வச்சிருப்பாங்களா? அப்ப அவங்களுக்கு வேண்டிய அவங்க வச்ச நேம் போர்டு இங்கிலீஷ்ல வச்சிருக்காங்களா இருக்கும், சில கடையில தமிழ்லயும் இருக்குது, அது அவங்களுக்கு விருப்பத்துக்கு வச்சுட்டாங்க. ஆனா என்னன்னா நீங்க இந்த மாதிரி தான் வைக்கணும்னு ஒரு திட்டம் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெளிவா தெரியல. இதுல ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒவ்வொரு விளக்கங்களை நான் கொடுத்துட்டேன். அது என்னன்னா, தமிழை என்னன்னா எல்லாருக்கும் நம்ம தாய்மொழி தமிழ், அதை வளர்க்கணும்னு உண்டுனாலும் அதை வளர்க்கணும்னா இது மட்டும் அதுக்கான வரையறை கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வரையறுத்த பிறகு இதை வரையறுத்தா எல்லாமே மக்கள் மகிழ்ச்சியாட்டி இது பண்ணுவாங்க. அதுக்குன்னு செலவு பண்றதுக்கு ஏன் மக்கள் இப்ப மடிக்கிறாங்கன்னு உள்ளன்னா, இன்னைக்கு தொழில்கள் அந்த அளவு இருக்குது. ஒவ்வொரு ரேஷன் கடையில அரிசியும் சீனியும் பருப்பும் ஒண்ணு ஒண்ணும் ஃப்ரீயா கொடுக்குற நீங்க ஏன் தொழிலே என்கரேஜ் பண்ணி நீங்களே போர்டை ரெடி பண்ணி கொடுத்துருக்கலாமே. இதுல எனக்கு இதுக்கு மேல பேசக்கு வார்த்தை இல்லை. ஆனா இதை என்னைக்கு போஸ்ட் பண்ண முடியுதுன்னு தெரியல. யூடியூப்பை தவிர வேற எதுலயும் இந்த மாதிரி லாங்கா வீடியோ போட முடியுமான்னு தெரியல. முடிஞ்சுன்னா அதுலயும் போஸ்ட் பண்றேன். இதுல என்னோட ஆதங்கத்தை பேசுனேன்னு நினைக்காதுங்க. ஏன்னா லாஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு கடை ஓபன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு போர்டை போய் பார்க்கும்போது நமக்கு எல்லாம் கண்ணீர் தான் வருது. 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல அந்த போர்டுக்கு மட்டும் இரு, அவ்வளவுத்துக்கு லோனு போட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப நீங்க யோசிப்பீங்க, மேல தமிழ்ல ஒரு போர்டு வச்சா போதுமே. மேல இன்னொரு போர்டு வச்சும் போது அந்த இடத்துல அதுக்கான ஒரு இதுவே மாறுது, ஒரு ட்ரெண்டிங். பார்க்கும்போது நீங்களே சொல்லுவீங்க, இல்ல ஒரு இடத்துல ஒரு அழகா ஒரு இது இருக்கு, இது என்னடா ஒரு தர்பூசணிக்காய் அப்படி இல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு இதுல ஒரு இதை கொண்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு உள்ள கணக்குல அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகள் வந்துடக்கூடாதுன்னு உள்ளது வேண்டிதான் சொல்லி ஒரு தடவுக்கு கூட இதை என்னன்னா ஏதாவது பண்ண முடிஞ்சா யோசித்து பண்ணுங்க. தமிழ்ல இல்லாம பேர் வைக்கிறது தரக்குறவோ நாகரீகம் குறவோ கிடையாது. தமிழ்ல பேர் வைக்கிறது வரவேற்கத்தக்கன விஷயம் தான். ஆனா அது எதுக்கு வேண்டி வைக்க போறோம்னு உள்ளதை தெளிவுபடுத்திட்டு நீங்க அதை பண்ணீங்கன்னா நல்ல விஷயமா இருக்குன்னு நினைக்கி. ஏதோ ஒரு ஸ்டேட்ல அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்கன்னு திடீர்னு இப்படியே கண்டினியூஸா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இடையில கர்நாடகாயில எங்கேயோ இது பண்ணாங்களா, ஒரே நாள்ல திடீர் திடீர்னு மாத்துனாங்களா அப்படின்னு உள்ள எண்ணத்துல வேண்டி அவன் பண்ணா இவன் பண்ணா நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது நமக்கு தேவையா, எதுக்காக தேவைப்படுதுன்னு உள்ளதை மக்களுக்கு புரிய வச்சுட்டு ஒவ்வொரு திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தினா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.